இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஒவ்வொரு மாசத்துலயும் அமாவாசை வரும். அதுல ஸ்பெஷலா இந்த ஆனி அமாவாசைக்கு என்ன சிறப்பு, அன்னைக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன தவிர்க்கணும் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் நமக்கு சொல்றதுக்கு வந்திருக்காங்க.
ஒரு அமாவாசை அப்படின்னு எடுத்தோம்னா எந்தெந்த விஷயங்கள் பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆனி மாசத்துக்கு அப்புறம் ஆடி அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த இதுல நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த இதுல நம்ம கரெக்டா வந்துடும். ஒரு பக்தி சிரத்தையா முழு நம்பிக்கையோட என்னோட பித்திருக்கள் இந்த அமாவாசைக்கு நான் உணவு அழைக்கிறேன், அதை மனதார அவங்க ஏத்துக்கிட்டு எனக்கும் என் தலைமுறைக்கும் அந்த புண்ணிய சக்திகளை கொடுத்து இந்த குலதெய்வத்தோட அனுகிரகவங்க வந்து ஒரு சூட்சும உடலோட நம்ம கிட்ட வருவாங்க. ஆனா நம்ம கண்களுக்கு அது தெரியாது, அவங்க பேசுறது காதுகளுக்கு கேட்கலாம்.
தெரியாது.
அவங்க வாழ்க்கை நிச்சயமா 100% மாற்றம் வரும்.
ஒரு அருமையான தகவல், ரொம்ப தெளிவா கொடுத்தீங்க. எதனால செய்யணும், ஏன் செய்யணும், செய்யறதால என்ன பலன், ரொம்ப அருமையான பதிவு கொடுத்ததற்கு.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஒவ்வொரு மாசத்துலயும் அமாவாசை வரும். அதுல ஸ்பெஷலா இந்த ஆனி அமாவாசைக்கு என்ன சிறப்பு, அன்னைக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன தவிர்க்கணும் அப்படிங்கறத தான் சாய் பாலாஜி அவர்கள் நமக்கு சொல்றதுக்கு வந்திருக்காங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஆனி அமாவாசையை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க ஜி. அதோட சிறப்புகள் என்ன, என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, தவிர்க்க வேண்டிய உணவுகள்.
எப்போ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆனி மாசம்ன்றது ஒரு இறைவனுக்குரிய ஒரு சிறப்பான மாசம் கிடையாது. நம்ம தான் அந்த மாசத்தை வந்து இறைவனுக்குரியதா மாத்தணும். ஜென்ரலா ஒரு அமாவாசை அப்படின்னு எடுத்தோம்னா எந்தெந்த விஷயங்கள் பண்ணணும், எந்தெந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆனி மாசத்துக்கு அப்புறம் ஆடி அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த இதுல நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த இதுல நம்ம கரெக்டா வந்துடும்.
எல்லா நாளும் ஒரே நாள் தான் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த அமாவாசை தினத்துல யாரும் முடி வெட்டக்கூடாது.
ஓகே.
எதனாலனா அது வந்து பாத்தீங்கன்னா சூனிய திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை வந்து சூனிய திதின்னு சொல்லுவாங்க. இந்த சூனிய திதியில, அதாவது அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் தினமும் காலையில எழுந்திரிச்ச உடனே தினமுமே ஒவ்வொரு நாளும் தன்னோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. 365 நாளும் தர்ப்பணம் கொடுத்தது போக ஒரு முக்கியமான நாட்கள்ல தர்ப்பணம் கொடுக்கறது வந்து, அப்புறம் அமாவாசைக்கு மட்டும் தர்ப்பணம் கொடுக்கறது வந்து, அந்த அமாவாசையில முக்கியமான அமாவாசைக்கு மட்டும் தான் தர்ப்பணம் கொடுக்காங்க.
மட்டும்தான்.
ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாலை அமாவாசை, இந்த மாதிரி முக்கியமான அமாவாசையில கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
தை அமாவாசை, மாகாளயம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு உணவளிக்கிறது, அகத்திக்கீரை கொடுக்கறது, இல்லைன்னா வெல்லமும் பச்சரிசியும் கலந்து உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றது உங்களுக்கு விசேஷமா இருக்கும்.
ம். பசுமாட்டுக்கு.
நான்வெஜ் சமைக்கக்கூடாது. எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிட்டாலும் இந்த அமாவாசை தினத்துல மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எதனாலன்னா கருமையான அந்த இருள் சூழும் பூமியில, அந்த இருள் சூழும் போது, ஏன்னா அந்த வெளிச்சம் வரும்பொழுதுதான் நமக்கு வந்து ஜீரண சக்திகள் அதிகரிக்கும்ன்றது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு உண்மை.
ம்.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க. நம்ம முன்னோர்களும் நம்ம கூட ஆசாபாசமா வாழ்ந்திருந்து அவங்களும் முக்தி அடைஞ்சிட்டு அவங்க ஒரு சூட்சும ரூபத்துல நம்ம வரும்பொழுது அவங்களுக்கு பிடித்த உணவை வந்து நம்ம வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது அது ஒரு ஏக்கம், அந்த ஒரு ஃபர்ஸ்ட்ரேஷன் இருக்கும். அதனால மேக்சிமம் தவிர்க்கிறது நல்லது.
கண்டிப்பா. ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பீன்ஸு, கீரை வகைகளை தவிர்த்துட்டு அன்னைக்கு என்ன சமைக்கலாம்னா பாகற்காய் சமைக்கலாம், வாழைத்தண்டு சமைக்கலாம், வாழைப்பூ சமைக்கலாம், வாழைக்காய் சமைக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம சமீபத்துல கூட போகணும், நம்ம அந்த ஆவுடையார் கோவில்ல. ஸோ அங்க சிவபெருமான் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் படிகளக்கிறான் சொல்லும் பொழுது அந்த பாவற்காயை நான் எடுத்து சாப்பிட்ற அந்த சாப்பாடோட அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. ஸோ அதாவது கசப்பு தன்மையை போக்கிடுது.
அந்த கசப்புத்தன்மை அப்படின்றது.
அது என்ன குறிக்குதுன்னா வாழ்க்கையில நமக்கு இருக்கிற கசப்பான நிகழ்வுகளை வந்து இறைவன் மறைச்சு அதை வந்து ஒரு நல்ல விஷயமா மாத்தி தரான்றது தான் அது குறிக்குது. ஸோ அன்னைக்கு வந்து வெளியில கோலம் போடுறதை தவிக்கலாம்.
ம்.
ஸோ கோலம் ஏன்னா எல்லா நாளும் நம்ம இதுவாக வச்சிருக்கோம், அன்னைக்கு நம்ம கோலம் போடுறதை தவிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மூதாதையரை நினைச்சு வழிபாடு பண்ணலாம். காக்காக்கு உணவளிக்கலாம். காக்காக்கு உணவளிக்கணும் அப்படின்னும் பொழுது எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா மதியானம் அந்த படையல் போடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வாழை இலை போட்டு வடை பாயாசத்தோட சமைச்சு வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து காக்கா எடுத்து போய் வச்சு காக்கா கூட அந்த காக்கா லைட்டா சவுண்டு கொடுத்தாங்க, காக்கா வந்துருச்சு டக்குன்னு இலை எடுத்து போட்டு கடகடன்னு சாப்பிட்டாங்க.
இவங்க எடுத்து சாப்பிட்றாங்க.
அந்த மாதிரி பண்ணாம ஒரு பக்தி சிரத்தையா முழு நம்பிக்கையோட என்னோட பித்திருக்கள் இந்த அமாவாசைக்கு நான் உணவளிக்கிறேன், அதை மனதார அவங்க ஏத்துக்கிட்டு எனக்கும் என் தலைமுறைக்கும் அந்த புண்ணிய சக்திகளை கொடுத்து இந்த குலதெய்வத்தோட அனுகிரகத்தினால மாற்ற குலதெய்வ வழிபாடும் பண்ணலாம், அந்த மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அது பண்ணலாம்.
ம். அமாவாசை
அதுக்கு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெண்களால வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாது, பெண்களால சில பூஜைகள் பண்ண முடியாதுன்றதுனால தான் நம்ம ஆவுடையார் தீபம், அந்த பித்ரு தீபம் நம்ம கொடுக்குறோம்.
தீபம், பித்ரு தீபம்.
ஸோ 41 தலைமுறைக்கு பித்ருக்களுக்கு வந்து முக்தி கொடுக்கக்கூடியது. ஸோ தையலையில நம்ம சொன்ன மாதிரி சாப்பாடு போட்டு சுட சுட அதில் வந்து முளைக்கீரையும் புளிக்குழம்பும் ஊற்றி பண்றது. ஸோ இது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ இது வேணா பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்காம இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவு போடாமல் இருக்கிறது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவங்களுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை பண்றது, அதாவது தான தர்மங்கள் பண்றது, அவங்கள நினைச்சு தான தர்மம். அதாவது இறந்தவங்க வந்து ஒரு சூட்சும உடலோட நம்ம கிட்ட வருவாங்க, ஆனா நம்ம கண்களுக்கு அது தெரியாது, அவங்க பேசுறது காதுகளுக்கு கேட்காது.
தெரியாது.
அப்போ அவங்க தெய்வீக நிலை அடையணும். இப்போ ஒரு மகான் இருக்காரு, ஒரு சித்த புருஷர் இருக்காருன்னா அவரு அந்த மனசுல இருந்து உடல்ல இருந்து எல்லாத்தையும் தன்னை மோல்டு பண்ணிக்கிறாங்க. தன்னை வந்து இறைவனுக்காக அர்ப்பணிச்சதா போகும்பொழுது எவ்வளவு கோடி பணங்கள் இருந்தாலும் எவ்வளவு உணவுகள் இருந்தாலும் அதை மேல பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்து சித்தி அடைய வராங்க. அவங்களோட போட்டோவை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது எந்த டைரக்ஷன் வச்சு வழிபாடு பண்ணாலும் நமக்கு ஏற்றத்தை கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மகான், இந்த சித்தன் நான் வழிபாடு பண்ண எனக்கு வந்து ஒரு குருவா வந்து வழிகாட்டுறாரு.
ம். ஆமா, ஆமா.
அதுவே நம்ம முன்னோர்கள் ஒரு தாத்தாவோ பாட்டியோ இல்லை அம்மாவோ அப்பாவோ இல்லை அண்ணனோ தம்பியோ இல்லை குழந்தையோ யாராவது ஒருத்தர் சித்தியாகும் பொழுது அது அகால மரணமாகவோ ஒரு துர்மரணமாகவோ இல்லை ஒரு விபத்துனால ஏதோ சம்பவிக்குது, எல்லாருமே தான் வந்து கடைசி வரைக்கும் ஒரு வயசானா கூட வாழணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, உண்மைதான்.
ஒரு 80 வயசுல இருக்கிறவன் இன்னும் ஒரு 20 வருஷம் வந்தா நல்லா இருக்கும்ன்றாரு, 70 வயசுல இருக்கிற இன்னும் 20 வருஷம், ஏன்னா திடகார்த்தமான உணவு நான் சேர்த்து வச்சது எதுக்கு, நான் வாழ்றதுக்கு தானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ நான் வந்து இறக்க போறோம்னு தெரிஞ்சும் நம்ம கடன் வாங்குறோம், இறக்க போறோம்னு தெரிஞ்சும் நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஆன்மா வந்து என்னைக்கு பிரியுன்றது வந்து நம்ம மைண்ட்ல போய் உட்கார மாட்டேங்குது. அப்போ அந்த ஆன்ம சாந்தின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆன்ம சாந்தி கொடுக்கணும்னா அவங்களால உருவாக்கப்பட்ட சங்கதிகளான நம்ம தான் இந்த தான தர்மத்தை பண்ணணும்.
செய்யணும். அந்த புண்ணியா பலன் வந்து அவங்கள போய்
ஒரு ஆமா, அது எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறப்போ எங்க அப்பா வந்து பிக்சட் டெபாசிட்ல ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டு போயிட்டாரு என் தாத்தா எங்க அப்பாக்காக. என் தாத்தா இல்லாம இருந்தபோது என் அப்பா வந்து அது எங்க அப்பா இல்லை அப்படின்றத ஒரு டெத் சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் அதுக்கான ப்ராப்பர் ப்ரூஃபை எடுத்து போய் பேங்க்ல கொடுத்தாதான் அந்த காசை வந்து இவங்க கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ பாட்டி இருக்கிறாங்க, தாத்தா சித்தி ஆயிட்டாங்கன்னா தாத்தா இல்லைன்றதை கொடுத்தாதான் பாட்டிக்கு பென்ஷன் வருது, ஏன்னா அவரோட பென்ஷன் இவங்களுக்கு அப்படின்னு.
வரும், வரும்.
அந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய புண்ணியா சக்தி நம்மளோட மூதாதையருக்கு அப்புறம் நம்ம சித்தியாமல் நம்ம தலைமுறைக்கு வரணும் அப்படின்னம்னா அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து புளியோதரை ரெடி பண்ணணும்.
ம்.
நம்ம தினமும் அதை எப்படி பண்ணலாம் கேட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்து போட்டோம்னா அதை சேர்ந்துரும் அப்படியும் பண்ணலாம்.
ம், ம். ஒரு ஒரு பொடி அரிசி.
இல்லை ஆமா ஒரு பிடி அரிசி அது கணக்கு.
ம்.
ஸோ நம்ம வீட்டில் இப்போ ஒரு ஆள் இருக்க மாதிரி கணக்கு எடுத்து ஒரு புடி ஒரு புடி ஒரு புடி போட்டுட்டு வரலாம். அமாவாசைக்கு அதை வந்து சமைக்கலாம்.
ம்.
நல்ல புளியோதரையை இந்த நல்லெண்ணெய் விட்டு நல்லா சமைச்சு நிறைய வேர்க்கடலை போடணும், அதுதான் முக்கியம்.
ம்.
இல்லை வேர்க்கடலை போட்டு கொஞ்சமா கருப்பு எள்ளு தூவலாம். அப்படி தூவுனா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னம்னா எள்ளு துவையல் தொட்டுக்கிறதுக்கு அது மாதிரி வச்சுட்டு மந்தார இலை தையலைன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து பேக் பண்ணி அதை நூல் நல்லா பேப்பர் வச்சு கட்டிட்டு ஒரு வாட்டர் பாட்டிலோட இல்லாதப்பட்ட ஏழை நான் எப்படிங்க கிடைக்கும், எல்லாரும் பக்கத்துக்கு ஒரே மாதிரி இருக்காங்கன்னா ஒரு ரோட்ல போனோம்னா நமக்கு தெரியும் அவங்க தலை ஒரு வேஷம் துணி வருஷம் வருஷமா இருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக அந்த இடத்துல போனீங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆட்கள் கண்டிப்பா பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ம். ஆமா, இருப்பாங்க.
ஸோ கொடுக்கும் பொழுது இறைவா இன்னைக்கு உன் அனுகிரகத்தினாலையும் ஆசைனாலையும் ஒரு 5 பேருக்கோ ஒரு நபருக்கோ அவங்க அவங்களோட வசதிக்கேற்ப இந்த கொடுக்குற பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்க, தொடர்ந்து இந்த கை கொடுக்குற இடத்துலயே எனக்கு வெய்யி.
எவ்வளவு முடியுதோ
அதே போல இந்த புண்ணியம், அந்த அன்னதான புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை என் குல தெய்வத்துக்கும் என் வீட்டுல வாழ்ந்து இறந்த மொத்த பேருக்கும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுத்துரு. எனக்கு வேணாம், அந்த பண்ணக்கூடிய அந்த அனுகிரகத்தையும் அந்த வாய்ப்பையும் தொடர்ந்து எனக்கு கொடு.
ம் ம்
என் கை கீழே இறங்குன மாதிரியே வை, இப்படி ஏந்திர மாதிரினா அது உன்கிட்ட மட்டும்தான் ஏந்தணும், வேற யாருக்கிட்டையும் ஏந்தக்கூடாது, இப்படியே வை. அதே நேரம் இந்த சக்தி அவங்களுக்கு கொடுத்துருன்னா அந்த ஆன்மா சாதாரண ஆன்மால இருந்து தெய்வீக தன்மை கொண்ட ஆன்மாவா மாறி நமக்கு குருவா மாறி நமக்கு தெய்வமா மாறி நமக்கு அனுகிரகம் புரியக்கூடிய குலதெய்வத்துக்கிட்ட சண்டை போடும், தெய்வத்துக்கிட்ட சண்டை போடும், நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்துடும். அதே நேரம் இந்த புண்ணிய சக்தி நம்ம குலதெய்வத்துக்கும் கொடுக்குறோம்.
ம்
நம்மளோட தலைமுறையில 64 தலைமுறைக்கு முன்னாடி பிறந்த பெண் குழந்தை தான் குலதெய்வம். ஸோ பெண் என்றவங்க திருமணம் பண்ணி கொடுத்தே ஆகணும், ஆணுன்றவங்க தான் இங்க வச்சிருக்கிறோம். ஸோ அப்போ அந்த பெண் சக்தின்றது ஒரு அபிரமிதமான ஒரு சக்தி. அந்த பெண் தெய்வத்துக்கு நம்ம கொடுக்குறோம். அதே நேரம் இறந்தவங்க மொத்த பேருக்கும் கொடுக்கும் பொழுது அந்த வீடு படிப்படியா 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 வளர்ச்சி வரத கண் கூட பார்க்கலாம். ஆனா ஐயோ 10 பேருக்கு கொடுத்தோமே, அந்த நேரத்துல நீங்க கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து கேட்பாங்க. நம்ம நம்ம அந்த நேரம் நமக்கே தோணும், நமக்கே நமக்கு அந்த வருத்தம் இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி கொட்டுவோம். ஆனா அந்த இடத்துல போய் கொடுக்கும்போது அந்த ஒரு சாப்பாடுக்கு அப்படி அடிச்சுக்கும் போது தான் தெரியும், ஐயோ இந்த சாப்பாடுக்கு இவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கான்னு.
இவ்வளோ இருக்குது உண்மை.
ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இந்த புளியோதரை மட்டும்தான் பண்ணணும் இல்லை, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்களுக்கு சத்தான உணவு கூட பண்ணி நம்ம இந்த மாதிரி தானம் கொடுக்கலாம்.
கொண்டு போய் கொடுக்கலாம். சூப்பர்.
ஏன்னா அந்த குழந்தைக்கும் போகிறதுனால நமக்கு இது வீரியமாகும்.
ரெண்டு இரட்டிப்பு பலன் வந்து
ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். முடி வெட்டக்கூடாது, நான்வெஜ் சமைக்கக்கூடாது, இல்லறங்கள் அந்த வாழ்க்கை நடத்தக்கூடாது. அந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும், விளக்கேற்றி வந்து மூதாதையரையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும், தான தர்மங்கள் பண்ணணும், எறும்புகளுக்கு உணவளிக்கணும், காகத்துக்கு உணவளிக்கணும்.
குலதெய்வ வழிபாடு.
இதை பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை நிச்சயமா 100% மாற்றம் வரும். புளியோதரையோ இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு நல்ல சத்துள்ள உணவை வீட்டில் பண்ணி இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு தானம் கொடுக்கறது, பாகற்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு, இந்த மாதிரி வாழை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது விசேஷம். கீரையில பீன்ஸு இந்த மாதிரி கீரை வகைகளை சேர்க்காம அகத்திக்கீரையை மாடுக்கு கொடுக்கலாம்.
சிறப்பு சிறப்பு. தவிர்த்தரணும். சூப்பர் ஜி, ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தகவல், ரொம்ப தெளிவா கொடுத்தீங்க. எதனால செய்யணும், ஏன் செய்யணும், செய்யறதால என்ன பலன், ரொம்ப அருமையான பதிவு கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி,
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட் www.srishtioli.com இதை போய் விசிட் பண்ணீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன மாதிரியான பரிகார பூஜை பொருட்கள் இருக்கு, அதை எப்படி வாங்கணும், அதை வாங்கி பயன்படுத்துறதால என்ன பலன், இது ஃபுல் டீட்டெயில் இருக்கும், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட, உங்களுக்கு பிரயோஜனமான பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.